ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகமைப்புகளாக தாங்க இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்திற்குமே தனித்தனியான சிறப்பான குணாதிசயங்கள் காணப்படுது. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்குமே ஒரு விதமான மாற்றங்களானது ஏற்படுதுங்க. அந்த வகையில் மே மாதம், அதாவது ஆங்கில மாதத்தில் 5வது மாதமாக இருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 1ஆம் தேதி அன்று குரு பகவான் மேசத்துல இருந்து ரிஷபராசிக்கு வந்து மாறப்போகிறாருங்க. இந்த மாற்றம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாகவும் காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்களும் வந்து பயிற்சியாகிறாங்க. அதன் அடிப்படையில் விருச்சிகராசி நேயர்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களானது ஏற்பட போகுது. அப்படி என்னென்ன பலன்களை எல்லாம் அவங்க அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே எந்த ஒரு செயலை செய்தாலுமே நிதானமாகவும் செம்மையாகவும் செய்யக்கூடியவங்க. அப்படி செய்வதால் காரியத்தை வந்து வெற்றியும் வந்து பெறுவாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களை எல்லாருமே வந்து நேசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஆற்றலும் வந்து காணப்படும். அதாவது ஒரு விதமான வசீகர தன்மையோடவே வந்து இவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மே மாதம் பணவரவு அதிகமாகவே கிடைக்குங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கி எல்லா விதமான விஷயத்திலுமே உற்சாகமானது உங்களுக்கு பிறக்கும். மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய நீங்கள் எப்பவுமே வந்து தயங்க மாட்டீங்க. அப்படித்தான் இந்த மாதமும் வந்து இருக்க போகுது. நண்பர்களுடைய சேர்க்கையும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகளும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலான லாபம் கிடைக்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலன்களையே பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய உதவிகளை வந்து மேலதிகாரிகள் மூலமாகவே கிடைக்கும். பொறுப்புகள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த உதவி, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை மூலமாக நிறைய மகிழ்ச்சி ஏற்படும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் பிள்ளைகளால் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் ஏற்படுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வீணாக விவகாரங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் முற்றிலுமாக வந்து தலையிடுவதை வந்து தவிர்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம். அதாவது உங்களுக்கு உரிய பணம் கைக்கு வந்து சேரும். தாராளமாக நீங்கள் பணம் வந்து செலவு செய்வீங்க. தேவையானவற்றை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வந்து இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஏற்படுங்க. மனதில் உற்சாகம் கிடைக்கும், தேவையான உதவிகள் கிடைக்கும். அதே நேரம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கௌரவமானது இந்த டைமில் உயர்ந்து காணப்படும். விரும்பிய பதவி உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுதுங்க. அதாவது இது வரைக்கும் கைவிட்டு போன பொருட்கள் கூட மீண்டும் உங்களது கைக்கே வந்து சேரும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான் இந்த மே மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடியவங்க தீவிரமான முயற்சிகள் எல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற பாராட்டு, புகழ் எல்லாம் கிடைக்கும். இது வரைக்குமே கூட அது கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நன்றாகவே கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும். கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான அனைத்து விதமான உதவிகளுமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக இந்த மாதம் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் வந்து நிறைந்ததாக இருக்குங்க. அதாவது ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலைகளில் பணிபுரியக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா குறிப்பாக இந்த டைமில் சாதகமான முடிவுகளை எல்லாம் பெறுவீங்க. அதே நேரத்தில் பொதுத்துறையில் பணிபுரியவங்க எல்லாம் தங்களுடைய வேலைகளில் நல்ல பலன்களை வந்து பெறுவீங்க. ஏன்னா ஆறாவது வீட்டில் 10வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு நிறைய மேன்மையான நிலையில் வந்து காணப்படுறாரு. இதனால் உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். அரசு துறையிலுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு காணப்படுதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஏழாவது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஆறாவது வீட்டில் பயிற்சியாக போகிறாரு. இதனால் தொழிலில் முதலீட்டை வந்து நல்லா ஊக்குவிப்பார், கவனமும் செலுத்துவார். இதனால் உங்கள் வியாபாரம் வெளிநாட்டு மூலங்களால் நல்ல ஆதாயம் அடையுங்க. ஐந்தாவது வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் அனைத்தும் இணைந்து இருக்கிறாங்க. இதனால் ஒரு சில கவனக்குறைவு ஏற்படும். எவ்வளவுதான் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாலுமே கூட படிப்பில் வந்து கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா கவனம் செலுத்த முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த டைமில் சந்திப்பீங்க. இருந்தாலுமே கூட அவற்றை முறியடித்து நீங்கள் கவனம் செலுத்தி படிச்சீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். மேலும் தீவிரமாக வேலை செய்யக்கூடியவங்களாகவும் காணப்படுவீங்க. வேலையில் இருக்கக்கூடிய சவால்களை எல்லாம் மனதில் வச்சு உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய முயற்சியில் கூடுதலாக நீங்கள் வேலை செய்ய வேண்டி இருக்கும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா இந்த டைமில் கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸை வந்து நீங்கள் பார்க்க முடியும். வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் நேரத்தை செலவழிக்க முடியாமல் கூட போகலாங்க. இதனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை வந்து இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலையின் காரணமாக நீங்கள் போகாமல் இருக்கலாம். அவங்க உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் சின்னதாவது டைம் ஒதுக்கி விரைவில் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து போயிட்டு வாங்க, பேசுங்க. இது போல் இருக்கும் பொழுது உடன் பிறந்தவர்களுடைய உதவியும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். வீடு கட்டணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கக்கூடியவங்களும் இந்த டைமில் வந்து ஆரம்பிக்கலாம். ராகு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் ஒன்றாகவே அமர போகிறாங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே வெளிப்படையாக இருக்க முடியுங்க. மேலும் உங்களை பற்றிய அனைத்து விதமான விஷயங்களையுமே உங்களுடைய அன்புக்குரியவங்கள்ட்ட சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அமையும். ராகு மற்றும் செவ்வாய் கிரகத்தின் காரணமாக அங்கார தோஷத்தின் பலன் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. இதனால் அதிக தொடர்புகளுக்கு எல்லாம் வழிவகுக்கும். மேலும் உங்களுக்கும் உங்களுடைய அன்புக்குரியவருக்கும் இடையே ஒரு விதமான பிரச்சனைகள், சண்டைகள் போன்றவை எல்லாம் கூட ஏற்படலாம். குரு பகவானை பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய நபராக வந்து உங்களை வந்து மாற்றி அமைப்பார். மேலும் உங்கள் மனைவியோடு நீங்கள் நன்றாக நடந்துக்குவீங்க. இதனால் உங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவே இருக்குங்க.
மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே 7வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சூரியனோடு சேர்ந்து 6வது வீட்டில் இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட பல்வேறு விதமான விஷயங்களை எல்லாம் சொல்லுவாங்க. அது மிகவும் விலை உயர்ந்ததாக கூட இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய அகங்கார உணர்வுகளால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனாலுமே கூட படிப்படியாக இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. 6வது வீட்டில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அரசு துறையிலும் நிதி ஆதாயங்களையும் வந்து பெறக்கூடிய வகையில் காணப்படுது. அதனால் அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதை விட்டுறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்து அதை பிடிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் சிறந்த முறையில் மாறுவதற்கு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு உதவியாகவும் இருக்கும். 5வது வீட்டில் ராகு மற்றும் செவ்வாய் இருக்கிறதுனால இந்த புதனோடு சேர்ந்து இந்த கிரகங்கள் எல்லாம் காணப்படுறதுனால வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் கூட உங்களுக்கு ஏற்படும். அதனால் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் கவனமாக இருங்க. சரியான நேரத்தில் மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். விசாகம் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தை உடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கவனமாக வேலைகளை எல்லாம் செய்யலை அப்படின்னா மேலதிகாரிகளுடைய அதிருப்திக்கு வந்து நீங்கள் ஆளாகிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட சில சின்ன சின்ன சண்டைகளும் ஏற்படும். கவனமாக இருங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படக்கூடிய நிலை கூட ஏற்படுங்க. பிள்ளைகளோட பேசும் பொழுதும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து இந்த டைமில் வந்து நடந்துக்கோங்க. அனுசம் நட்சத்திரத்தை உடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் நிமித்தம் காரணமாக நீங்கள் நீண்ட தூர பயணங்கள் போக வேண்டி இருக்கும். எதிரிகள் வகையில் அசட்டையாக நீங்கள் இருக்காதீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய முயற்சிகள் அனைவருக்கும் பேரில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாகவே இருப்பீங்க. எதிர்பார்த்த புகழ் பாராட்டு எல்லாம் கிடைக்கும். பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட்டு வந்துடுவீங்க. மேலும் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே முன்னேற்ற பாதையில் போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் காணப்படுது. கேட்டயம் நட்சத்திரத்தை உடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தாயினுடைய உடல்நலத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்து ஏற்படலாம். ஒரு சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை கூட ஏற்படுங்க. நல்ல பணப்புழக்கம் ஆனால் இருக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் அனுகூலத்தை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மதிப்பு மரியாதை போன்றவை எல்லாமே உங்களுக்கு சீராக இருக்கும். வீணாக கிடைக்கக்கூடிய விவாதங்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தில் தம்பதிகளுக்கிடையே பிரச்சனைகள் இல்லை ஏற்கனவே வீட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படின்னாலுமே கூட அந்த பிரச்சனைகள் எல்லாமே தற்போது சுமூகமாகவே முடிந்து போகும். பிரிந்திருந்த குடும்பம் கூட தற்போது ஒன்று சேர்வதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுதுங்க. இதில் விருச்சிகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் சிறப்பான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. ஆனாலுமே கூட ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரமாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை வந்து நீங்கள் படிச்சுட்டு முருகப்பெருமானை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முருகனுடைய அருளின் மூலமாக மதிப்பு மரியாதை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் செல்வமும் வந்து சேரும். இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக மே மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதி காணப்படுகின்றன. அன்றைய தினங்களில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நல்லது.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் விருச்சிக ராசி நேயர்கள் என்னென்ன பலன்களை வந்து அடைய போகிறாங்க, என்னென்ன மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது, எந்த விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றின தெளிவான ஒரு விளக்கத்தை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.